வணக்கம். திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி பேசுகிறேன். நம்முடைய தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை தொடர்ச்சியாக நாட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற நிலையில், நம்முடைய தமிழ்நாடு முல முதலமைச்சர் இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்முடைய குழந்தைகளை பாதுகாக்கின்ற வகையில் நம்முடைய அன்பு கரங்கள் என்ற ஒரு திட்டம் தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கிறார்கள். பல்வேறு முத திட்டங்களை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், காலை உணவு திட்டம், மகளிருக்கான வங்கி கடன்கள் கொடுக்கிற திட்டம், ஆக மகளிருக்கான இலவச பஸ் பயணம் திட்டம், பல்வேறு திட்டங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அன்பு கரங்கள் என்ற குழந்தைகளை பாதுகாக்கின்ற இந்த ஒரு திட்டத்தை, சிறப்பான ஒரு திட்டம். அன்பு கரங்கள் திட்டம்னா நம்முடைய ஆதரவற்ற குழந்தைகள், குறிப்பாக நம்முடைய தாய் தந்தையரை இழந்த குழந்தைகள், பெற்றோர்களில் ஒருவர் இறந்து ஒருவர் இருக்கின்ற சூழ்நிலைகள், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் பதினெட்டு வயது வரை அவர்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு திட்டம். ஒரு தந்தையாக இருந்து அந்த குழந்தைகள் எல்லாம் பயன்பெற வகையில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த அன்பு கரங்களை திட்டத்தை ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கின்ற வகையில் ஒரு சிறப்பான திட்டத்தை துவக்கியிருக்கிறார்கள். இந்த திட்டத்தில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்கள் யாரேனும் பயன்பெறும் வகையில் உங்களுக்கு உறவினர்களாகவோ தெரிந்தவர்களாகவோ இந்த திட்டத்தில் பயன்பெற வேண்டும், அந்த குழந்தை குழந்தைகளின் நலன் பாதுகாக்க வேண்டும் என்ற அக்கறை உள்ள தாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் சமூக நலத்துறையில் விண்ணப்பிக்கலாம். அல்லது சட்டமன்ற உறுப்பினர் என்று அடிப்படையில் என்னோட கவனத்திற்கு நீங்கள் கொண்டு வருவே வருவீர்களானால் அந்த குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கின்ற அந்த ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தில் பயன்பெறுவதற்கு, அந்த குழந்தைகளை பாதுகாக்கிறதற்கு நீங்கள் உதவிட உதவிட வேண்டும், இது மக்களிடையே கொண்டு சேர்த்திட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை வைத்து இதில் இடம்பெற வேண்டும் என்றால் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராகிய என்னை அணுகலாம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.